மலையகத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், மலையகத்தினுடைய மலையக தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மலையக மக்களினுடைய அடுத்த கட்ட நகர்வை, அபிவிருத்தியை, உரிமையை எந்த வகையிலும் பெற்றுக் கொடுக்க திராணியற்ற ஒரு குழுவாக தங்களை ராஜாக்களாக வைத்துக்கொண்டு மக்களினுடைய இரத்தத்தை உறிஞ்சி அரசியல் செய்து கொண்டிருந்த இந்த தொண்டமான் அஹ், குழுவினர் எவ்வளவு மோசமானவர்கள் என்பதை கிட்னன் செல்வராஜா மற்றும் அம்பிகா போன்றவர்கள் கடந்த காலங்களில் தேர்தலில் நிற்கும் பொழுதெல்லாம் எடுத்து கூறிக்கொண்டிருந்தார்கள். மக்களுக்கு சாராயத்தை கொடுத்து இந்த மக்களை நாசமாக்கி இருக்கிறார்கள், வாக்குகளை பெறுவதற்காக என்னவும் செய்கின்றார்கள், ஊழல் செய்கின்றார்கள் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருந்தார்கள். இதற்கு ஒருபடி மேலே சென்று செந்தில் தொண்டமான் திருகோணமலையில் ஆளுநராக இருந்த காலத்தில் அங்கு அவர் ஊழல் செய்தார் என்று நேரடியாக அருண் ஹேமச்சந்திராவால் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றார். அருண் ஹேமச்சந்திரா அதற்கு வழக்கு தொடுக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார், போலீசில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். எனவே தொண்டமான்கள் சார்ந்த என்பிபியினுடைய நிலைப்பாடு என்பது மிகவும் ஒரு இரு- நூறு வீதம் அடுத்த பக்கத்துக்கு மாறி இருக்கின்ற தற்பொழுது. இன்று அவர்களோடு இணைந்து ஆட்சி அமைப்பது என்பது அவர்கள் கடந்த காலங்களில் செய்த ஊழல்களுக்கு என்ன பதில் என்பதுதான் எங்களுடைய முதலாவது கேள்வி. அடுத்தது, மலையக மக்கள் மிக நீண்ட காலமாக தங்களுடைய ஒரு எதிர்காலத்தை நோக்கி, தங்களுடைய உரிமையை நோக்கி பல கேள்விகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான ஒரு உரிமை போராட்டம் இருக்கின்றது, தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனை இருக்கின்றது, காணி பிரச்சனை இருக்கின்றது, காணி உரிமை பிரச்சனை இருக்கின்றது, இந்த தொழிலாளர் காங்கிரஸ் செய்த ஊழல்களுக்கு பதில் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த பக்கத்தில் அவர்களோடு கூட்டணி அமைத்து, தொண்டமான்களோடு கூட்டணி அமைப்பதென்பது, அவர்களோடு கூட்டிணைந்து ஆட்சி அமைப்பதென்பது மக்களை முற்றுமுழுதாக ஏமாற்றுகின்ற செயல், மக்களை நடுத்தெருவில் விடுகின்ற ஒரு செயல். இப்படியான செயற்பாட்டை செய்வதற்காக மக்கள் இவர்களுக்கு வாக்களித்தார்கள்.